हां எப்படி பாக்க போற. என்னடா பண்ற உள்ள இவ்ளோ நேரமா? வந்துட்டேன். Dress போடாம அப்படியே வந்தர முடியுமா? ஈவினிங் ஷோ கூடி நைட் தான் வiele போல. எப்ப பாரு ஒரு பொறுப்பையில உனக்கு சுத்தமா. ஏண்டி ஒரு 2 கூட வெயிட் பண்ண முடியாதா நச நசுன்னு சொல்லிட்டே இருக்க. இப்படி பண்ணா கத்த தான் செய்வாங்க போலாமா உன்னால நம்ப முடியாது டிக்கெட் காட்டு நம்ப முடியாது என்னடா வெனஸ்டே புக் பண்ணிருக்க வெனஸ்டே புக் பண்ணிட்டன அவசரத்துல நான் ஏன் வெனஸ்டே புக் பண்ண தெரியுமா சரி சொல்ல வெனஸ்டே என்ன ஸ்பெஷல் அனிதா நான் உன ப்ரோபோஸ் இல்ல ஆமா இல்ல அதுதான் நானும் சொல்ல வந்தேன் வெனஸ்டே ஆ ஞாபகம் வந்துருச்சு நம்ம அனிதா ஃபர்ஸ்ட் மீட் இல்ல நம்ம மீட் பண்ணது फेब्रुवारी 28 சாட்டர்டே ஏன்டா இப்படி போய் சொல்ற? எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் உனக்கு போர் அடிச்சிட்டேன்ல. ஏய் ஒரு நிமிஷம் நிறுத்தி கத்தாத்ரி. நான் ஏன் வென்ஸ்டே புக் பண்ண தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள் சண்டே. தியேட்டர் ஃபுல்லா க்ரௌடா இருக்கும். வென்ஸ்டே வீக் டே. யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம பிரைவசிய டைம் ஸ்பென்ட் பண்ணலாம். சரி நம்ம இப்ப கிளம்பிட்டோமே எங்க போறது? உனக்கு காளான் பிடிக்கும்ல பிடிக்கும். பாப்போம். என்னென்னமோ பேசிய வாய் அடிச்சுட்டலாம் ஹலோ எங்கடா இருக்க நான் தான் சொன்னல கசின் வந்திருக்காங்கன்னு வெயிட் பண்ணுறாங்க சீக்கிரம் வா இந்த வந்துட்டா பக்கத்தில் தான் ஆ சரி வரட்டும் அப்புறம் உன் லைஃப்பில் எப்படி போகுது கேர்ள் ஃப்ரெண்ட் எப்படி இருக்கா கேர்ள் ஃப்ரெண்டா இதெல்லாம் பழைய கதை இப்போ நான் ஜாலியாக ஹாப்பியாக இருக்கேன் நான் சொன்னல சந்த்ரு ஏ ஹாய் ஹாய் ப்ரோ எப்படி இருக்கீங்க ஆ நல்லா இருக்கேன் ஆ சொன்னாங்க எல்லாம் சொன்னாங்க பிடிட்டங்களா சம்ம சூப்பர் சரியா இன்னும் எதுமே ஆர்டர் பண்ணாம இருக்கீங்க உங்களுக்கு என்ன எனக்கு பொமோகிரனேட் உங்களுக்கு எனக்கு ஒரு மஸ்கூல சரி ஓகே ஒரு 60 ரூபீஸ் கூகுள் பே பண்ணா அப்புறம் எப்படி என்ன அவன் வெளிய வரோம் ஒரு கேஷ் எடுத்துட்டு வரணும் கூட இல்லையா அவனுக்கு நம்ம ஃபேமிலிக்கு எல்லாம் செட் ஆவானா தேவை உனக்கு இதெல்லாம் இப்ப நீ ஏன் இப்படி பேசுற அவன் என்கிட்ட கேக்குறான்டா அவன் கிட்ட ஒண்ணுமே இல்லாதப்பையும் நான் அவன் கூட இருந்திருக்கேன் அவன் எல்லாமே இருக்கும் போதும் அவன் கூட இருந்திருக்கேன் அவன் கிட்ட எதுவுமே நான் இருப்பேன் அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது இல்ல அவனுக்கு அவனை பார்த்த பொறுப்பாக்கிற மாதிரி தெரியல இப்போ அவன் வேலைக்கு போலனா என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை நான் போய் நான் பாத்துக்கிறேன் உன் தான் நான் சொல்றேன் இனிமே இதை பத்தி என்கிட்ட கிட்ட பேசுறதா இருந்தா என் பேசாத சரி ஓகே இது உன் லைஃப் என்னவோ நீ பாத்துக்கோ ஏய் புடி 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 எங்கடி உன் கசின் காணோம் அவன் ஏதோ மீட்டிங் போயிட்டான்

சிந்து சேர்ந்து ஆடுவோம் ஒரு ஆட்டம் சும்மா ஊரே திரண்டு விசிலடிச்சு கிளாப்ஸ் தட்டும் அவளுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும் சோ அதுக்காகவே இருடி இன்னும் சொல்லி முடிக்கல அதான் அத்த பொண்ணு வரல அவளை போய் உரிகுரியில் பொண்ணு போ ஏய் ஒரு நிமிஷம் ஏய் நில் ஏய் ஏய் ஒரு நிமிஷம் என்ன நான் கிளம்புற வீட்டுக்கு ஓகே சரி சரி தான் போற அந்த காலிங் பெல் அடிக்க போறேன் மாமா பொண்ணாதான் இருப்பா திறந்துட்டு போ